விடியும் வரை கனவின் நிலை முருகிடும் நிலை இது எந்த முதல் முதல் அது உன்னில் தானோ கனவோ நிஜமோ.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்ல வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்ல வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் க்யூட்டாகவும் பிக்காக உங்களுக்கு பிடிச்சிங்க பிக்காக நீங்கள் வந்து ஆட் பண்ணி வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்ச வீடியோ வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இந்த ரேட் பண்ண அலைட் மோஷன் அப்ளிகேஷன் அதான் ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்கும். கூட ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப் இன்டர்ஃபேஸ் பண்ண அப்படி இருக்கும். கீழே பார்த்தா நீங்கள் ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் ஆப்ஷன் மட்டும் யூஸ் பண்ண வந்து மேக் வந்து பண்ணிருப்பேன். நான் டேரக்ட் லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. ஆனால் இந்த லிங்க் வந்து எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்கிற ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். பார்த்து ஃபைண்ட் பண்ணிட்டு இந்த புக் மார்க் ஆப்ஷன் ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு புக் மார்க் ஆப்ஷன் இம்போர்ட் பண்ணிட்டு ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இமேஜுக்கான லேயரும் வந்து கொடுத்துட்ருப்பேன். இதில் வந்து நீங்கள் வந்து எஃபெக்ட் மட்டும் காப்பி பண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ணுற இமேஜ் வந்து பேஸ்ட் வந்து பண்ணுறதா இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா சம் கேமரா லேயர் எஃபெக்ட்டுக்கான எல்லா லேயருமே நான் வந்து கொடுத்துட்ருப்பேன். நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி போய்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தா இமேஜ் இருக்கலாம், இல்லை நான் வந்து வேறு ஏதாவது இமேஜ் வந்து ரீப்ளேஸ் பண்ணி கூட கொடுத்துட்ருப்பேன். இதில் வந்து நீங்கள் எப்படி இந்த நான் சூஸ் பண்ணுற லேயர்லாம் எப்படி வந்து நீங்கள் உங்கள் பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுற சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து கீழே பார்த்தா கிரீன் ப்ளஸ் அண்ட் ப்ளஸ் சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா ரேஷியோக்கான ஆப்ஷன்லாம் இருக்கும். இப்போ பார்த்தா ஃபோர் ரேஷியோ வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா கிரியேட் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ப்ளஸ் செலக்ட் பண்ணி மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் வந்து ஸ்டோர் பண்ணா ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்க. வந்து ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை செலக்ட் பண்ணிட்டு ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக்கு மாதிரி வந்து ஆட் ஆகி முடிஞ்சுன்னா மேலே பார்த்தா இது மாதிரி சைடில் வந்து பிளாக் இருந்துச்சுன்னா இப்போ இங்கே மேலே பார்த்தா ரைட் சைடு 3 ஆட் போட்டு ஒரு சர்க்கிள் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் நாங்கள் ஃபில் கம்ஸ் கிளிக் பண்ணால் இது மாதிரி ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக ரைட் சைடு பார்த்தா சரி உங்களுக்கு ஆஃப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜி சொல்லிட்டு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து இந்த இமேஜ் வந்து சேவ் வந்து எடுத்துங்க. ஓகேங்களா? இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா எல்லாருமே ஒன்ஸ் ஒரு ஒரு பிக்காக ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் வந்து கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் ப்ளஸ் யூஸ் பண்ணி மீடியா ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நீங்கள் கிராப் பண்ண பிக்கில் நார்மலாக ஒரு பிக்கை ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு அந்த பிக்கை ஆட் பண்ணிட்டு ரைட் சைடு 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கம்ஸில் கிளிக் பண்ணிட்டு இப்போ அந்த பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. கரெக்டாக எல்லா லேயருக்கும் கீழே டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. டவுனில் ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்து இந்த லேயர் எண்டு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த எண்டு வரையும் அந்த இமேஜ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டுருங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு அந்த கீழே இருக்க இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த 3 ஆட் செலக்ட் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. அந்த இமேஜ் வந்து டிலேட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? டிலேட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ண இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு அந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு லாஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடுங்க. போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா 9:25லேருந்து இப்போ நம்ம கிராப் பண்ணல ஒரு கிராப் பண்ண சொன்னல ஃபோரஸ்ட் ரேஷியோவில் அந்த பிக்கிங் வந்து இங்கே வந்து ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். பிக் இருந்துச்சுன்னா பிக்கு கிளிக் பண்ணுங்க. இல்லை இமேஜ் நான் வந்து மென்ஷன் பண்ணிட்டு கலர் டோன் கலரில் எதனா க்ரீன் கலர் எதனா சம் லேயர் வந்து கொடுத்துருந்தா அந்த இமேஜ் லேயருக்கு சூஸ் வந்து பண்ணிவிட்டு அங்கே பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டார் போட்டு ஃப்ரேமர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா லெஃப்ட் சைட் டாப் வந்து ஃபோல்டர் நேம் போட்டு ஒரு ஏராக மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோட்டோ வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் அதுதான் உங்களுக்கு வந்துருக்கும். இப்போ அந்த பிக்கு சூஸ் பண்ணிட்டு ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணால் சிம்பிளாக அந்த பிக் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நீங்கள் சிம்பிளாக அந்த லிரிக் பாருங்கள், மேலே இருக்க அந்த கேமராக்கான ஆப்ஷன் ரெண்டுத்தையும் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து இந்த கேமராக்கான மூவ் வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த மூவ் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து லிரிக் வந்து நீங்கள் வந்து வேறு இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ணுவீங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி இங்கே பார்த்தா மேலே குரூப்பில் இருக்கா கிளிக் பண்ணிவிட்டு லிரிக் இந்த எண்டு போயிடுங்க. எண்டு போயிட்டு எண்டுக்கு ஜஸ்ட்டு ஒரு பாயிண்ட் வந்து முன்னாடி போயிடுங்க. கரெக்டாக எண்டு பார்த்தா 11:02னா 11:01 போயிட்டு இப்போ அந்த லிரிக் வந்து எந்த இடத்துல ப்ளேஸ் பண்ண போகிறீங்களோ இந்த இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ணிங்க. ப்ளேஸ் பண்ணிட்டு அப்படியே 11:01 இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட் அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு கேமராக்கான லேயர் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மூணு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஒரு கீ ஃப்ரேம் வந்து அது வந்து செட் ஆகிட்டு இருக்கும். இது வந்து 11:02 நம்ம 11:01 வர போகிறோம். வந்துட்டு இப்போ வந்து இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து சூஸ் ஆகிருக்குல்ல, இந்த இடத்துல வந்து எந்த இடத்துல லிரிக் வந்து ஃபோக்கஸ் செட் பண்ணல, இப்போ அந்த சைடில் வந்து மூவ் பண்ணி அந்த லிரிக் வந்து கிளியராக தர விஷுவலாக வந்து ஷோ ஆகிற அளவுக்கு கரெக்டாக இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் சூஸ் ஆகிருக்கும். இந்த ஸ்வைபர் டூ லேயர் சொல்லிட்டு ஒரு மவுஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி லிரிக் வந்து ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து லிரிக்கான ஃபோக்கஸ் வந்து கிடச்சிடும். இதே ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட் இப்போ இந்த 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 லேயர் இருக்குன்னா இந்த லேயருக்கான எண்டுக்கு போயிடுங்க. எண்டுக்கான கீ ஃப்ரேம் பார்த்தோன்னா 13:17னா இப்போ மேலே கேமரா லேயரை சூஸ் பண்ணிட்டு மூணு வந்து போயிட்டு அது வந்து இந்த ஏர் ஆப்ஷன் லைட்டாக கிளிக் பண்ணால் 13:17லேருந்து 13:16 வந்து மூவ் ஆகும். கரெக்டாக 13:16 1 மில்லி செகண்ட் ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கரெக்டாக இந்த மவுஸ் பேடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து லிரிக் அங்கே இருக்கோ அங்கே வந்து ஃபோக்கஸ் வந்து அடிச்சுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி நெக்ஸ்ட் எங்கே அங்கே இமேஜ் ரீப்ளேஸ் பண்ணிட்டு கரெக்டாக பர்ஃபெக்டாக அந்த மூவ் மட்டும் செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சிம்பிளாக எல்லாம் செட் பண்ணிட்டு தான் ஒன்ஸ் வந்து செக் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரெஸ்ட் பார்த்தா செட்டிங் ஸ்டார்ட் பண்ண பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சு சேவ் ஆப்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.